ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? மதியானம் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள், என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இப்போ என் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. எல்லாம் தண்ணி கேன்லாம் எல்லாம் போட்டோம். நீ வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை செய்யணும். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்ச நேரத்தில் அந்த பழைய வாழ்க்கை அப்படியே ஞாபகத்துக்கு வருதுங்க. முதல்ல சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்குது, விலைவாசி எல்லாம் கம்மியாக இருக்குது. ரூ. 1 கொண்டு போனாவே சந்தை செலவு பண்ணிடுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ரூ. 100 இருந்தால் சந்தை செலவு பண்ணிடலாம் அப்படிம்பாங்க. ரூ. 100னா எல்லாமே நம்ம அரிசி பருப்பு எல்லாமே வாங்கிடலாம் அப்படி இருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசில் ரூ. 2ல ஒரு ஒரு வேளை சாப்பாடே செஞ்சு நாங்கள் சாப்பிட்டோம், ஞாபகம் இருக்குது. அப்படி போயிட்டுருக்குங்க. எனக்கு ஏன்னா திடீர்னு அந்த மாதிரி ஞாபகம், சின்ன வயசில் இப்படியெல்லாம் விலைவாசி கம்மியாக இருந்துச்சு. ஒரு பொருள் நம்ம காசு எல்லாம் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம விலைவாசி கம்மியாக இருக்குது, எப்படி வாங்கிக்கலாம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலைவாசி ஏறிடுச்சு. நம்ம சாப்பிட்ற பொருளும் சரி, மளிகை பொருள் எல்லாமே விலை அதிகமாக ஆகிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் வந்து பற்றாக்குறை தான் ஆகிட்டுருக்குது. விவசாயம் அதிகமாக இல்லை. விவசாய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சைட் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு காரணம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை விட்டுட்டு மற்ற துறை வேலைக்கு, ஆஃபீஸ் வேலை இந்த மாதிரி போகிறாங்க. விவசாயத்தை வந்து யாருமே இப்போ பண்ணுறதில்ல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக அதை விழிப்புணர்வு தெரிஞ்சு விவசாயம் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம உணவுப் பொருள் எல்லாமே விவசாயி தான் நல்லா பயிரிடுறாங்க, எல்லாமே இது விளைவிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே பொண்ணு கிடைக்கிறதில்ல. பார்த்துங்க. அதனால் வந்து விவசாயத்தை விட்டுட்டு மற்ற வேலைகளுக்கு ஐடி ஃபீல்டில், ஆஃபீஸ் ஸ்டாஃபாக, கம்பெனிக்கு இந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா விவசாயிகளுக்கு பொண்ணு கிடைக்காதனால எல்லாமே மாறிட்டாங்க. விவசாயிகளுக்கு பொண்ணு கிடச்சுன்னா அவங்களும் வந்து விவசாயத்தை செய்வாங்க. அது பொண்ணு கிடைக்காதனால சரி நம்ம கல்யாணம் பண்ணுறோமே அப்படிங்கிற இதில் வந்து அவங்களும் வந்து ஆஃபீஸ் வேலைக்கு இது மாதிரி போகிறாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இனி நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா விலைவாசி ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இனி வந்து குறையாது. இப்போ என்னுடைய காலத்துலேயே இவ்வளோ விலைவாசினா நீ எங்கள் பொண்ணுங்க ரெண்டு நாளைக்கு பெருசாகி கல்யாணம் பண்ணி அவங்க குழந்தைங்க வரும்போது இன்னுமே விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்கனால சமாளிக்க முடியுமா முடியாதான்னு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் என் பிள்ளைகள் நல்லா படிக்க வச்சு வருமானத்தை நல்லா வாங்குற மாதிரி நான் செஞ்சுட்டா அவங்க காலத்தில் அவங்க இதை இருந்துக்குவாங்க. அப்படி போயிட்டுருக்குங்க.
இது நினச்சா பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பழைய வாழ்க்கைன்னா ஒவ்வொரு இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வீடு இல்லை, நல்லா இருக்குது, இடம் எல்லாமே நல்லா இருக்குது, ஒரு அமைதியாக அந்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே வீடு அதிகமாகுது. பஸ் ரூட்டில் போனாலும் முதல்ல பஸ் அதிகமாக வராது, வண்டி வாகனம்லாம் அதிகமாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரோடு அங்கே வந்து யாருமே போக மாட்டாங்க. அந்த மாதிரி இடத்துலையும் கூட இப்போ வண்டி அத்தனை வண்டி போயிட்டுருக்குது. எல்லா பக்கம் வீடுகள், சைட்டுகள் நிறையா ஆயிடுச்சு. நீ வருங்காலத்தில் நீ வந்து பூமியே இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.